இறைநிலை விளக்கம் யாது ஜோதிடம் என்பது பொய்யா மெய்யா ஆன்மாவை திறந்து ஆன்மாவை போது மனமே ஆன்மாவைக்கு விடுமா மனம் வேறு ஆன்மா வேறா அதாவது நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா கடவுள் வந்து பிரம்மம்னு சொல்லி சொல்லுது சர்வம் பிரம்மமயம் பிரம்மம்னு சொல்லி சொன்னா தன்னை அதான் பிரஜ்னை தான் வந்து பிரம்மத்தினுடைய அம்சம் வந்து பிரஜ்ஞை வடிவில இருக்கு அறிவு அம்சம் அதாவது பிரஜ்னையினுடைய அம்சமா இருக்கு கான்சியஸா இருக்குற மாதிரி சொல்லப்படுது இப்ப அந்த பிரம்மத்துக்கு அடுத்த கிட்ட வந்து ஈஸ்வரன் சொல்லி ஒரு ஒரு நிலவு வருது ஈஸ்வரன் என்னன்னா சில செயல்போல சம்பந்தப்பட்ட சில படைத்தல் ஆக்கள் கழித்தல் இதெல்லாமே வந்து ஒரு செயல் சம்பந்தப்பட்டது செயல் சம்பந்தப்பட்ட விஷயத்துடைய வந்து ஈஸ்வர வேக்தின்னு சொல்றது அது வந்து அப்சல்யூட் கார்டு வேற லிமிடெட் கார்டு வேற அதனால இப்ப இதெல்லாம் என்னங்கன்னா இப்ப பிரபஞ்ச ரகசியங்கள் சொல்லும் இந்த மாதிரி கடவுளுடைய அம்சம் சில சக்திகள் அம்சம் இதெல்லாம் பத்தி பேசப்படுறது இப்ப இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அடையணும்னு அவசியமே கிடையாது மட்டும் நமக்கு ஞானமும் லிபரேஷன் அடைஞ்சாலுமே நாம உண்மையில எல்லா எதை அடையணுமோ அதை அடைஞ்ச மாதிரி இப்பவுமே நமக்கு வந்து சில எல்லாம் அடையணும்ங்கிற மாதிரி ஆற்றல்கள் கொடுத்து சில சக்திகள் அடைஞ்சான்னு சொல்லிட்டு என்ன ஆயிருந்தோம்னா நம்ம ஒரு லிமிடேஷன் கடந்து போற மாதிரி ஆயிரும் அந்த லிமிடேஷனுக்குள்ளேயே நமக்கு எல்லாமே இருக்கும் நம்ம ஒரு கட்டுப்பட்ட இடத்துக்குள்ள இருக்கிறோம் லிமிடெட் இடத்துல இருக்கிறோம் அந்த லிமிடேஷனுக்குள்ளே நமக்கு என்ன வேண்டியது அந்த லிமிடேஷனையும் தாண்டி சில சக்திகள் சொல்லி சொன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு வரும் அதனால அந்த அளவுக்கு நம்ம போனங்கிற அவசியம் இல்லை இப்ப இது வந்து என்ன அந்த பிரஜானம் பிரம்மம் அந்த பிரஜனைங்கிறது வந்து நம்முடைய ஆன்மத்து ஆன்மாவுடைய அம்சம் பிரம்மாவுடைய அம்சம் தெரியும்னா இது நம்ம வந்து சொல்லி சொல்றோம் அவேர்னஸ் சொல்றது வந்து ஒரு பேசிக்கலா இருக்கக்கூடிய உணர்வு நிலை இந்த பேசிக்கலா இருக்கக்கூடிய உணர்வு நிலைதான் வந்து இந்த அவேர்னஸ் பிரஜானம் அல்லது இது என்னன்னா ஒரு தன்னையே அறியக்கூடிய ஒரு தன்னிலையான இருக்கக்கூடிய ஒரு வந்து ஆன்மாவால ஆன்மாவை அறிகேன்னு சொல்ற காரணமே வந்து அதை என்னால அறிய முடியாது அதையாலதான் தான் அதை அறிய முடியும் வேற ஒரு அறிய முடியாது இப்ப உதாரணமா நாம வந்து ஒரு இருட்டு அறையில உட்கார்ந்துருக்கோம் அந்த ரூம் வந்து இருட்டா இருக்க எந்த நிறைய ஜாமான்கள் இருக்கு எந்த ஜாமான் மாற்றி தேவை ஒரு மழுவர்த்தியை நம்ம கொடுத்தோம் மெழுகத்தினுடைய வெளிச்சத்துல அந்த அந்த ரூம்ல உள்ள எல்லா பொருளும் நமக்கு தேவை அப்ப எல்லா பொருளையும் பார்க்கறதுக்கு மெழுகத்தினுடைய வெளிச்சம் நமக்கு தேவைப்படுது இப்ப இந்த மெழுகர்த்திய பார்க்கறதுக்கு நமக்கு என்னோட மெடுவருத்தி தேவைப்படுமா எல்லா பொருளையும் பார்க்கறதுக்கு மெழுகருத்தி வெளிச்சம் தேவைப்படுது மழுத்தி வடிச்சத்தையும் மொழிவருத்தி வடிச்சமும் தேவைப்படுமா தேவைப்படும் மழுவருத்தே வந்து மற்ற பொருளையும் காட்டுறது தன்னையுமே இப்ப அதே மாதிரி வந்து எது எது தன்னையே காட்டுதோ தான் பிரம்மையின்னு சொல்றோம் அந்த தான் வந்து உண்மையான உண்மையான இறைவன் உண்மையான அப்சல்யூட் காடுங்கிறது பிரம்மங்கிறது ஒரு தன் விளக்கமா தன்னைத்தானே காட்டக்கூடிய அம்சமா இருக்கிறது வந்து பிரம்மம் அதாவது பிரம்மையின்னு சொல்றோம் இப்ப நமக்கு வந்து அந்த பிரம்மத்தையும் வந்து ஒரு அது தன்னை வந்து அறிபவன் அறியப்படும் அறிய வேண்டிய அவசியமே இல்லாம போயிருக்கிறது அது மட்டும்தான் இருக்கிறதுனால அது எந்த தன்னை அறிய வேண்டிய அவசியமே எனக்கு இல்லாம வந்து என்ன ஒரு கான்சியஸ்னஸ் லெவல்ல வரும்பொழுது அவேர்னஸ் வந்து கான்சியஸா மாறும் இந்த அவேர்னஸ் வந்து கான்சியஸா மாறும்பொழுதுதான் காணப்படும் பொருள் காணப்படும் காணும் பொருள் சொல்லி ரெண்டா எல்லாம் தெரியும் பட் இருந்தாலுமே கூட இந்த கான்சியனஸ் வந்து இந்த அவேர்னஸ்ல இருந்து வந்ததுனால அந்த ஆன்மாவிலிருந்து வந்ததுனால அது ஒரு தண்ணிலை வளர்க்கத்தோட எல்லாம் அவேர்னஸ் எல்லாவுடைய கான்சியஸ்னஸ் இருக்கு உதாரணமா நம்ம கீழே வந்து அடிபட்டுறோம் கால் வலியா இருக்கு இப்ப இந்த வலியை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மெழுதி இருக்கிற வெளிச்சம் தேவைப்படுமா அந்த வலியை தானே காட்டிக்கணும் தன்னுடைய இருப்பு தன்மையை அதுவே காட்டிக்கணும் இப்ப அதே மாதிரி நம்ம மனசுல வந்து ஒரு வருத்தமும் பயமா இருக்கு வருத்தத்தையும் பயத்தையும் தென்னிட்டுறதுக்கு ஒரு முடிவு வெளிச்சம் தேவைப்படுமா பயமும் அதுவே அதை காட்டிக்கிறது தன்னையை எக்ஸ்பிரஸ் பண்ணணும் இப்ப எது எது தன்னையே காட்டி தன்னையே எக்ஸ்பிரஸ் பண்ணதோ அதுக்கு கான்சியஸ் சொல்றது இப்ப உதாரணமா நமக்கு முன்னால ஒரு மரம் இருக்கு நம்ம எட்டி பார்த்தோம்னா அந்த மரம் தருது நீங்க கண்ணா மூடிட்டீங்கன்னா நம்ம மரம் மறைஞ்சு போயிரு தோன்றி மறையற மாதிரி உள்ள தண்ணா அது இருக்கு இப்ப அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கான்சியஸ்னஸ் ஏற்படுது வலி ஏற்படுது மனசுல பயமா வருத்தமா ஏற்படுது இது உங்களால மறைக்க முடியுமா கண்ணை கண்ணத்தரம் மூடுற மாதிரி ஒரு கண்ணை மூடினீங்கன்னா காணாம போயிருது கண்ணை திறந்தா தான் தருது இதே மாதிரி உங்களுடைய கான்சியஸ்னஸ் வந்து எதையாவது வச்சு மறைக்க முடியுமா எதையும் வச்சு மறைக்க முடியாது அது இருக்கிறது அது அது ஒரு சுய வெளிச்சத்தோட காட்டிக்கிட்டே தான் ஆனா அது இந்த லிமிடெட்யூஷன் எல்லாமே லிமிடெட் ஒரு உடல் ரீதியா வர்றதுனால மனோ ரீதியா வர்றதுனால ஒரு லிமிடேஷன் உட்பட்டது ஆனா வரும்பொழுது அது ஒருக்கத்தோட இருக்கிறது எல்லாமே ஆன்மாவினுடைய அம்சம் அம்சம் இந்த ஜோதிடம் பத்தி நம்ம இந்த ஆன்மா இதை நம்ம வந்து ஆக்காங்க கர்மானி ஒரு புக் போட்டிருக்கிறோம் அதுல நம்ம போட்டுருக்கோம் கர்மாக்கு வந்து பிராரத்தம் ஆகாமிய கர்மாங்கிற மாதிரி நிறைய போட்டிருக்கோம் புராரத்த கர்மாவை மட்டும் டீல் பண்றதுதான் ஜோதிடம் வேற மூணு மொத்தம் மூணு கர்மா இருக்கு மொத்தம் ரெண்டு கர்மாவும் ஜோதிடா டீல் பண்றாரு ஆகாமிய கர்மம் புனாரத்த கர்மாவை மட்டும் டீல் பண்றது ஜோதிடம் சொல்றோம் அது நீங்க அந்த புக்கை படிச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா கிடைக்கும் அது ஒரு பெரிய டாபிக் அது நம்ம என்னொரு தளவுக்கு